யாழ்ப்பாணம் புங்குடுதீவு பத்தாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் சுவிஸ் Zürich Kloten வதிவிடமாகவும் கொண்டிருந்த பரமேஸ்வரன் வனிதா அவர்கள் இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற குமாரசாமி கனகம்மா தம்பதிகள், காலம் சென்ற ராசரட்னம் சிவக்கொழுந்து தம்பதிகளின் அன்பு பேத்தியும், காலம் சென்ற வரதராஜா யோகாம்பாள் தம்பதிகளின் அன்பு புதல்வியும், காலம் சென்ற கணேசன் பரமேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மருமகளும், பரமேஸ்வரன் அவர்களின் அன்பு துணைவியும், சபிதா சுவேதன் கவிஷன் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், ஷரண் அவர்களின் அன்பு மாமியாரும், சுதர்சன் பிரதீபன் ஆகியோரின் அன்பு சகோதரியும், பிருந்தா சசிகலா ஆகியோரின் பாசமிகு மைத்துனியும், அதீஸ் அப்சரா பிரகதி மஹர்னா ஆகியோரின் அன்பு மாமியும், காலம் சென்ற புவனரட்னம் அரசரட்னம் சபாநாதன் தேவி ராணி கிளி தவம், காலம் சென்ற தர்மகுலசிங்கம் கமலேஸ்வரி ஆகியோரின் அன்பு மருமகளும், மகேஸ்வரி ஆனந்தகுமார், காலம் சென்ற ராமச்சந்திரன் கண்ணன் சீலன் ஆகியோரின் பாசமிகு பெறாமகளும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் கணவர் பரா பரமேஸ்வரன், சகோதரர்கள், பிள்ளைகள். அன்னாரது இறுதிக்கிரியைகள் பற்றிய விவரம் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.